ஒரு அரசியல்வாதி பேசுகிற பேச்சாது? எவ்வளோ கேவலம் அவர் ஜாதியை பற்றி பேசுகிறாரு. அந்த ஜாதிக்கு பேர் வந்து வன்னிய குல சத்திரியர்னு பேர். சத்திரியன் யார்? திராவிடனா? ஆரியன். நீ எப்போ ஆரியன்? எங்கே ஆண்டாங்க? எதை ஆண்டாங்க? எந்த நாட்டை ஆண்டாங்க? எந்த ராஜாவாக இருந்தார்? எந்த நாட்டுக்கு ராஜா வந்து வன்னியர் சொல்லுங்க. எந்த கட்சியில் வன்னியர்கள் இல்லை? ஏன்னா வன்னியர்களுக்கு போகிறதுக்கு இவர் தான் காப்பிரைட் வாங்கின தலைவர் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் எந்த கூட்டணியில் இருக்குங்கிறத அந்த துல்லியமாக சொல்ல முடியும். ரெண்டு கட்சியை தவிர. ஒன்று வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொன்று வந்து தேமுதிக. இவர் தான் சொன்னார், நான் கட்சி ஆரம்பித்த போது என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இந்த கட்சியை பயன்படுத்தி கொண்டு வந்தால் என்ன சவுக்கால் அடியுங்கன்னாரு. சவுக்கால் அடியாக இருக்குது, எங்கே முதுக காட்டுனாங்க. இல்லை, நான் தான் சொல்கிறேன், அவருக்கு வயசாகி போச்சு, செனிலிட்டி, செனல் டிமென்ஷியா. அன்புமணி ஒரு டாக்டர், அப்பாவை கொண்டு போய் நல்ல டாக்டர். திராவிட சித்தாந்தத்தினுடைய ஒரு ஆஸ்பெக்ட் நமக்கு ஓகே, சமூக நீதி. அதை தவிர திராவிட சித்தாந்தத்தில் வந்து பொருளாதார கொள்கைகளை நான் பெருசாக பார்க்கல. பட்டியலினத்தை சேர்ந்தவர்கிறதுக்காக ஒரு பாப்பானால வெளியே துரத்தப்படுகிறாங்கன்னும் போது அந்த அந்த அநீதியை ஒழிக்கிறதுக்கு தாங்க நம்ம போராடுறோம். நாடாளுமன்றத்தை திறக்கிறீங்க, அதனுடைய தலைவியாக இருக்கிறது வந்து குடியரசுத் தலைவர், கூப்பிடலைங்க. காரணம் பட்டியலினத்தை சேர்ந்தவர். அங்கே சமூக நீதி போயிடுச்சு இல்லை.
வணக்கம். இங்கே தமிழ்நாட்டில் திராவிட சித்தாந்தம் தான் முன்னுரிமையாக இருக்கா?
திராவிட சித்தாந்தத்தினுடைய ஒரு ஆஸ்பெக்ட் நமக்கு ஓகே, சமூக நீதி. அதை தவிர திராவிட சித்தாந்தத்தில் வந்து பொருளாதார கொள்கைகளை நான் பெருசாக பார்க்கல.
இல்லை, திராவிட சித்தாந்தத்தை கையில் எடுத்தவங்க தான் வெற்றி பெற்றிருக்காங்களா? உதாரணத்துக்கு கலைஞரும் சரி, எம்ஜிஆரும் சரி.
இன்றைக்கி வந்து அவங்க தானே, அவங்க எடுத்து அவங்க தானே இருக்காங்க. அறுபத்தி ஏழில் உள்ள நுழைஞ்சவங்க இன்றைக்கி வந்து போகல.
இவங்க காலகட்டத்தில் தானே ராமதாஸும் வந்தார்.
ராமதாஸ் என்ன பண்ணார்? என்ன பண்ணார்? என்ன நேற்று நேற்று என்ன பேசினார்?
ஏன் அவர் வெற்றி பெற முடியல?
அவர் என்ன பேசினார்? ஸ்டாலின் ஜாதியை பற்றி பேசினார்.
இல்லை, அவரு அவர் ஆதங்கத்தை சொல்கிறாரு. நீ சின்ன பையன், நான் உங்ககிட்ட வந்து கெஞ்சினமா, நான் உன்னை கோட்டையை வந்து பார்க்கணுமா அப்படின்னு ஒரு ஆதங்கத்தில் சொல்லியிருக்கலாம்.
ஆதங்க இல்லைங்க. அப்படின்னா அப்போ என்ன அப்போ என்னத்துக்கு அரசியல் நடத்துகிற? அப்போ என்னத்துக்கு அரசியல் நடத்துகிற? அம்மா கிட்ட வந்து குழந்தை வந்து போன்னு கத்தி அழுகுது, கெஞ்சினுமான குழந்தை பேசாமல் இருந்தால் பால் கொடுக்குமா தாய்? நீ உன் மகனை கொண்டு போய் மந்திரியாக உட்கார வச்சு யாரை கெஞ்சி வாங்கின? எலெக்ஷன் நின்னா ஜெயிச்சார் உன் மகன். ஒரே ஒரு தடவை தான் மந்திரியாக இருந்தார்.
இவருக்கு பின்னாடி வந்தவங்க தான் ஜெயலலிதா இல்லையா?
அதை அதெல்லாம் சொல்லாதீங்க. ராமதாஸை பற்றி பேசுறதுன்னு நீங்கள் அந்த பாயிண்ட்டு நீங்கள் வந்து ராமதாஸ் வந்து பேசுனது வந்து இந்த கண்ணிய குறைவு மாத்திரம் ஒரு டாக்டருக்கு படித்த ஆள் பேசுகிற பேச்சாது.
ஒரு டாக்டருக்கு முறை எனக்கு நல்லா தெரியுது. அவர் காலேஜ் மூத்த அரசியல் வந்தாங்க.
இல்லை சார், ஒரு மூத்த அரசியல்வாதி, ஒரு சி
என்னை விட ஒரு வருஷம் சீனியருங்க காலேஜில், ஜஸ்ட் ஒன் இயர் சீனியர்.
எண்பத்தி ஐந்து வயது.
ஓ, என்னை விட ஒரு வருஷம் சீனியர், ஒரு எம்எம்சி, நான் ஸ்டாண்டு, அவ்வளோதான் வித்தியாசம். அவரை நான் பார்த்தது கூட கிடையாது. கல்லூரியில் அவர் வந்து அடையாளம் தெரியாத மாணவர், அவ்வளோதான். அவர் அப்படி ஒருத்தர் இருந்ததே எங்களுக்கு தெரியாது. யாருன்னு கேட்டபோது அவருக்கு கிளாஸ்மேட்டாக இருந்த பாலசுந்தரன்றவர் யாருன்னு தெரியாது, இந்த அந்த ராமதாஸ் தான். ஆடா அவ அவரா அது ஏதோ எக்ஸாம் டைமில் நாங்கள் பார்த்துக்குவோம். அது அப்படி பார்த்தா அவரை எனக்கு தெரிஞ்ச தெரியவே தெரியாது. அந்த அந்த அளவுக்கு இன்சிக்னிஃபிகன்ட் மேன். தீரனும் பண்ருட்டி ராமச்சந்திரன் ஆரம்பித்த அந்த பாட்ட உழைப்பாளர் கட்சியும் மா மாணிக்கவேல் நாயக்கர் நடத்தின காமன்வெல்த் கட்சியை எடுத்து அதில் இருந்த உறுப்பினர்களெல்லாம் சேர்த்து ஒரு பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒன்று ஆரம்பித்தது அவங்க ரெண்டு பேரும். அது கூட இவர் போய் உறுப்பினராக தான் சேர்ந்தார்.
இல்லை, நிறுவனர் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாசன் தானே சொல்றாங்க.
அதுக்கப்புறம் தான் உள்ள பூந்து பிடிச்சிக்கிட்டு அதுக்கு அதுக்கப்புறம் பிடிச்சிக்கிட்டு தன்னை நிறுவனர் ஆக்கிட்டாருங்க. அதாங்க அவர் சாமர்த்தியம். தீரன் இன்னைக்கு நான் உயிரோடு இருக்காரு, போய் பாருங்களேன், கேளுங்க. செத்து போய் இருக்கார். பண்ருட்டியும் உயிரோடு தானே இருக்கார். ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு துரத்தி இப்படி தானே உள்ள வந்தார்.
அப்ப பாமகவை ஒரு நிறுவனர்
அவரை உருவாக்கலையே, அவர் உருவாக்கலையே. என்ன கேட்பா. ரெண்டாவது அவர் வந்து ஒன்று வந்து கேட்கணுமான்றதுல அவருடைய என்ன இது தெரியுது, ஒரு பா பாலிட்டிஷியனுக்கான அடையாளமாக இருக்குது. பதவியில் இருக்கங்கிட்ட தான் கேட்க முடியும், பதவியில் இருக்கங்கிட்ட தான் கேட்க முடியும். பதவியில் இல்லாதவங்ககிட்ட போய் கேட்க சொன்னா, ஸ்டாலின் வீட்டில் உட்காந்துருக்காரு உங்ககிட்ட வந்து கேட்கணுமானா தப்பு.
இல்லை, இவரோட சர்க்கிள் எங்க இருக்குன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
ஜாதி தலைவர்னு சொன்னாவே சறுக்கலுங்க. இப்போ நீங்கள் ஒரு ஜாதி, நான் ஒரு ஜாதி, என்ன ஒரு ஜாதின்னு சொன்ன உடனே நீங்கள் விரோதி ஆயிடுறீங்க, அவ்வளோதான்.
இல்லை, அவரோட பாமகவோட கட்சி சோசியல் ஜஸ்டிஸை நோக்கி தானே போகுது.
ஆமாம், அதில் ஒரு எனக்கு கேட்கப்பா, என்னுடைய இன மக்களுக்கு நீங்கள் இதை கொடுங்க, இந்த ஒரு இந்த இந்த இடத்துல வேலை போட்டு கொடுங்க, இதை போட்டு கொடுங்கன்னு கேட்கறதுல யாரும் தப்பு சொல்லலை. இப்போ திருமாவளவன் இருக்கார், எங்கள் இனத்து மக்களுக்கு இந்த இடத்த கொடுங்க, இதை கொடுங்கன்னு அந்த இனத்து மக்களுக்கு, அவனுக்கும் கொடுக்காத எனக்கு கொடுங்க, இது என்ன நியாயம்? பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் மற்றவங்களை விட எனக்கு அதிகமாக கொடுன்னா என்ன அர்த்தம்? என்கிட்ட இருக்கிற இடத்தையும் பிடிங்கி, உங்ககிட்ட இருக்கிற இடத்தையும் பிடிங்கி இவங்க ஜாதி கொடுக்கணும், யார் ஒத்துக்குவா? அதனால தான் கிருஷ்ணகிரி போன்ற அவங்க இருந்த இடத்துலேயே பழனிசாமி தோத்தது காரணம் அதை நான் கொடுப்பேன்னு சொன்னதுனால தான். பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் கொடுக்குறேன்னு சொன்னதுனால தான் ஓரம் கட்டி ஓரம் ஓடிச்சு கட்டினான். அத்தனை ஜாதிக்காரர் ஒரு நாள் சேர்ந்தாங்க. நம்ம தலைமையில ஏறி பார்க்குறாங்கடா, அதுக்கு பழனிசாமி உடந்தையா இருக்காரு, அதனால தான் காலி பண்ணாரு.
இல்லை, சாதின்னு ஒரு குறிப்பிட்டு அங்கே அவரை ராமதாஸ் நிறுத்துறீங்க. எல்லா கட்சியிலுமே வன்னியர்கள் நிறைய எல்லா கட்சியிலும் இருக்காங்க.
எல்லா கட்சியிலும் இருக்காங்க.
ஆனால் வன்னியருக்கு தான் ராமதாஸ் வந்தோன்னு எப்படின்னு நீங்கள் குறிப்பிடுறீங்க? சாதி கட்சி
அவர் அப்படித்தானே சொல்றாரு, என்னுடைய இன மக்களுங்கிறாருல்ல, அவர் அப்படித்தானே சொன்னார். நீங்கள் எல்லாத்துக்கும் நீங்கள் போ போராடுறீங்கன்னா கொடுங்க. இப்போ பிற்படுத்தப்பட்டவர்கள் அனைவருக்கும் பத்து புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்னும் அதிகமாக கொடுன்னு கேட்டிங்கன்னா எல்லாரும் உன் பின்னாடி வருவாங்க. நீ ஏன் ஜாதி கொடுன்னு கேட்ட, உன் ஜாதி வாங்கிட்டு போ, இது என்னுடைய ஊருன்றாரு. எப்படி உன்னுடைய ஊர்?
உண்மையாகவே மக்களுக்கு அவர் நல்லது செய்கிறார், அவரை சார்ந்த மக்களுக்கு.
என்ன செஞ்சார்னு சொல்லுங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். என்ன செஞ்சார் வன்னியர்களுக்கு என்ன செஞ்சார் அதை சொல்லுங்க. அப்புறம் மற்றவங்களை அன்புமணியை தவிர வேற யாருக்கு என்ன செஞ்சிருக்காரு?
சார் அவர் சொன்ன அண்டம் கிடுகிடுக்குன்னு சொல்றாரு, அந்த இதை வலுவில்லாமல் அதுன்னு சொல்லுவாரா?
ஆமாம், கிடுகெடுத்து போச்சு. விக்கிர வண்டியில எல்லாம் பார்த்தோமா, கிடுகெடுத்து போச்சு இல்லை பார்த்தோம். எத்தனை எலெக்ஷனில் ஜெயிச்சார்?
தமிழகம் தாங்காது அப்படின்னு சொல்றாரு.
ஒவ்வொருத்தரும் அதான் சொன்னார். தாங்காமல் போட்டு பார்க்கலாம். பழைய ஞாபகத்தில் பேசுகிறாரு. அவரோட பேச்சுன்னா நான் நேற்று அவர் பேசின பேச்சில் எனக்கு புரிஞ்ச என்னன்னா, சென்னிலிட்டியும் வயோதிகம் வந்துருச்சுன்னா மூளை தடுமாறும், அது தெரியுது. அன்புமணியும் ஒரு டாக்டர்.
சார் உங்களுக்கு தான் வயோதிகம் வந்துருச்சு, நீங்கள் தெளிவாக தானே பேசுகிறீங்க.
ஆமாம், வயோதிகம் ஏன் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க? இன்னும் அந்த சென்னிலிட்டி வரல, வந்துச்சுன்னா நானும் குளறுவேன். இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு ஞாபகப்படுத்தி வந்துடும்.
இப்போ வயசானதுனால தான் அவர் உளறான்றீங்களா?
அந்த செனிலிட்டி வந்துருச்சு அவருக்கு, தளர்ச்சி வந்துருச்சு, செனிலிட்டி. அதனுடைய விளைவு தான் வந்து போட்டிக்கு நான் வர்ற அளவு இது என்ன பெரியவன். அதான் ஒரு அரசியல்வாதி பேசுகிற பேச்சாது. எவ்வளோ கேவலமாக ஜாதியை பற்றி பேசுகிறாரு, எவ்வளோ கேவலமாக பேசுகிறாரு. அதான் நான் சொன்னேன், அந்த ஜாதிக்கு பேர் வந்து வன்னிய குல சத்திரியர்னு பேர். சத்திரியன் யார்? திராவிடனா? ஆரியன். நீ அப்போ ஆரியன். ஆரியன் நவன் மத்திய ஆசியாவிலேருந்து வந்த வந்தேரி. வந்தேரினாக்க உனக்கு தாய்மொழி வந்து சமஸ்கிருதம். நீ எப்படி என் மண்ணுன்னு பேசுகிற? உன் வழியிலேயே வர்ற.
அப்போ ராமதாஸ் வந்தேரியா
ஆமாம், வன்னியகுல சத்திரியருங்கிறாருங்க. சத்திரியர்னாவே வந்து இதுதான்.
சார்? ஆண்ட பரம்பரைன்றாங்க. ஆண்ட
எங்கே ஆண்டாங்க? எதை ஆண்டாங்க? எந்த நாட்டை ஆண்டாங்க? எந்த ராஜாவாக இருந்தார்? எந்த நாட்டுக்கு ராஜா வந்து வன்னியர் சொல்லுங்க. பண்டார வன்னியன்னு ஒருத்தர் இருந்தான் ஈழத்த யாழ்ப்பாணத்தில். அவன் தான் கடைசி ராஜாங்கிறாங்க. அந்த வன்னியனுங்கிறத வந்து வீரர்களுக்கு கொடுக்குற ஒரு டைட்டில் இது. அதனால் அந்த அதை வச்சுட்டு தான் அவங்க வந்து வன்னியனுக்கு இது பண்ணாங்க. அது அந்த ஜாதி இல்லைன்னு ஆகிப்போச்சு ஆண்ட பரம்பரையில். ஆனால் போரில் வந்து வீரர்களாக இருந்தவங்க வன்னியர்கள், போர்க்களத்தில் சிப்பாய்களாக இருந்தவங்க வன்னியர்கள்.
அப்போ இவங்க ஆட்சியாளர்களா இல்லையா?
ஆட்சியில் அவங்க இருந்ததில்லை.
அப்போ எப்படி சார் அவர் மூச்சுக்கு முந்நூறு தடவை ஆண்ட பரம்பரைன்றாங்க?
சொல்ல சொல்லுங்க, எந்த ராஜா வந்து வன்னியர்னு சொல்ல சொல்லுங்க, நம்ம கேட்டுக்கலாம். எனக்கு வரலாறு தெரியல, நீங்கள் சொல்ல சொல்லுங்க. அவர் எந்த ராஜா வந்து வன்னியர்னு சொல்லுங்க. ராஜா சோழ வன்னியரா, ராஜேந்திர சோழ வன்னியரா, மகேந்திர பல்லவ வன்னியரா, பாண்டியர்கள்லாம் வன்னியர்களா?
இப்போ எதை வச்சு அப்படி பேசுறாரு?
தெரியலையே. அவர் தான் சொல்றாரு, நீங்களும் கேட்டு வந்துட்டீங்க, நானும் கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கேன்.
மக்களை திசை மாற்றத்துக்காக பேசலாமா?
அவராக கிளைம் பண்ணுறாரு, அவராக கிளைம் பண்ணுறாரு. யார் எப்போ யார் இருந்தா அந்த ஜாதி வந்து போகிற போர்க்களத்தில் வந்து வீரர்கள், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. வா வேல் எடுக்கிறது, வாள் எடுக்கிறது எல்லாமே அவங்க உண்டு. தளபதிகளாக கூட அவங்க இருந்தது. அவங்க வாழ வீரர்களாக இருந்திருக்காங்க.
ஆண்ட பரம்பரையே கிடையாது.
ரெண்டு கட்சிகளும் சரி, பாமகவும் சரி, விசிகாவும் சரி, ஜாதி கட்சியில் சோசியல் ஜஸ்டிஸ் நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம் அப்படின்றாங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது யார் சார் ஜாதியை சிந்தாந்தோடு பயணிக்கிறாங்க?
என்னை பொறுத்தவரை விசிகேவனுடைய ஏதோ அந்த வன்னிய ப பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் போராடுறதுல நான் எப்பவுமே அவங்க பக்கம் தான் நிற்பேன். காரணம், அவங்களுக்கு சமூக அங்கீகாரம் இல்லை. ஒரு உதாரணம் என்னன்னா, ராம்நாத் கோவில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குடியரசுத் தலைவர், இந்தியாவினுடைய முதல் குடிமகன். வாரணாசி கோயிலில் ஒரு ஒரு அர்ச்சக ஒரு பாப்பா வந்து உள்ளே வராதன்னு வெளியே தோத்துக்கிட்டாங்க. பதவி இருக்குது, பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, இராணுவமே அவர் கையில் இருக்குது. ஒரு உஞ்சவருத்தி பாப்பான் கோயிலுக்குள்ளார வராதுன்னு வெளியே துரத்திட்டாங்க. அதாங்க சமூக நீதி. இதை தான் கேட்குறோம். ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவருங்கிறதுக்காக ஒரு பாப்பானால வெளியே துரத்தப்படுறாங்கன்னும் போது அந்த அந்த அநீதியை ஒழிக்கிறதுக்கு தாங்க நம்ம போராடுறோம். நாடாளுமன்றத்தை தடுக்கிறீங்க, அதனுடைய தலைவியாக இருக்கிறது வந்து தலைவியாக இருக்க இருக்கிறது குடியரசுத் தலைவர் கூப்பிடு இல்லைங்களே. காரணம் பட்டியலினத்தை சேர்ந்தவர். அங்கே சமூக நீதி போயிடுச்சு இல்லை. பதவியில் அவ்வளோ பெரிய பதவியில் உட்காருங்க, சமூக நீதியை காணுமே. சங்கராச்சாரியார் இந்திரா காந்தி பார்க்க வர்றாங்க, விதவை, நான் பார்சியை கட்டிக்கிட்டவங்க நான் பிராமின். அவங்க பாப்பாத்தியாக இருந்தாலும் அவங்க கட்டிக்கிட்ட மாதிரி நான் பிராமின். காஞ்சி மடத்து சங்கராச்சாரியார் நடுமத்தில் ஒரு பாத்திரத்தை தண்ணியை வச்சு கிணத்துக்கிட்ட உட்கார்றாரு, இதை பார்க்கக்கூடாதுங்கிறத வச்சு சமூக நீதி அங்கே பிரதம மந்திரிக்கு அந்த அசிங்கம் நடக்குது. அதை எதிர்த்து தான் போராடுறாங்க. நீ யாரு? ஏன் பூணூல் போடுற? எதுக்காக பூணூல் போடுற? என்னை விட நீ உயர்ந்தவன் காட்டிக்கிறதுக்கு. பூணூலுங்கிறதே வந்து என்னை கேவலப்படுத்துறதுக்காக நீ கட்டிக்கிட்டு வர்ற. கோயிலுக்குள்ளார போனால் ஏன் சட்டையை என் சட்டையை ஏன் கட்ட சொல்கிற? நான் பூணூல் போட்டிருக்கேன் நான் பார்க்கறதுக்கு கட்ட சொல்கிறேன். இதெல்லாம் நான் எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்? நீ யார் என்னை பற்றி கீழ் ஜாதின்னு சொல்கிறதுக்கு? உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தா? அவ்வளோதான் கேள்வி.
இல்லை, இவங்க ரெண்டு கட்சிகளும் சாதியை நோக்கி போகிறாங்களா?
பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் போராடுகிறார்கள்னா உரிமைக்காக போராடுகிறார்கள். இவர் ராமதாஸ் போன்றவர்கள்லாம் தான் நம்ம மேலே ஏறி மிதிக்கிறதுக்காக போராடுறாங்க. அதுதான் வித்தியாசம். நான் ஆதிக்க ஜாதியாக இருப்பேன் அப்படிங்கிறாங்க, அதுக்கு நாங்கள் ஒத்துக்க முடியாது. அவ்வளோதான். ஆதிக்கம் உன் குடும்பத்துக்குள்ளார நடத்திக்க, எங்ககிட்ட வராது, என் தலைக்கு மேலே ஏறத்துக்கு பார்க்காது. அவங்க எங்க இருக்கான்? ஏன்னா அவனை நான் மிதிச்சுக்கிட்டு இருக்கேன், அவனுக்கு நான் அறிமுகம்.
இல்லை, கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக போராடின்னு இருக்கார் அரசியல் வாழ்க்கையில். பல ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி ஆளணும்னு பல ஆண்டுகளாக போகிறாங்க. ஏன் அது
எல்லா அரசியல் கட்சியும் பண்ணுறது தாங்க. எல்லா அரசியல் கட்சி ஏங்க ராம
இல்லைங்க, மக்களை பார்த்து கேட்குறாரு அவர், என்னை உட்கார வச்சிங்கன்னா இதெல்லாம் செஞ்சுருப்பேன், என்னை ஏன் உட்கார வைக்கல, ஒரு ஆதங்கம் படுறாரு. நீங்கள் இன்னும் இப்படியே தான் இருப்பீங்களா அப்படின்னு ஆதங்கம்.
அவன் அவன் யாருக்கிட்ட கேட்குறாரு? யார்கிட்ட கேட்குறாரு?
அவங்க சமூக நீதி இப்போ
அவங்க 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 மக்களே அவருக்கு ஓட்டு போடலையே, அவங்க அவங்க மக்களே தோக்கடிச்சு விட்டாங்களே. எல்லா கட்சியிலும் அவங்க ஜாதி இருக்கிறாங்க. இவர் ஒன்றும் அந்த ஜாதிக்காக இவர் ஒத்த தலைவர் இல்லை. திமுகவில் துரைமுருகன் இருக்காரு, நம்பர் டூவில் இருக்காரு.
எந்த கட்சியில் வன்னியர்கள் இல்லை? ஏன்னா வன்னியர்களுக்கு போகிறதுக்கு இவர் தான் காப்பிரைட் வாங்கின தலைவர் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? அதான் சொன்னேன். நீ என்ன போய் கேட்குறது ஸ்டாலினை? அங்கே இருக்கிறார் துரைமுருகன் எனக்கு பத்து பர்சன்ட் வேணும்னா அவர் கேட்டு வாங்கி கொடுக்க போகிறார். நீ என்னது உன்னை யாரும் கூப்பிட்டா என்னமோ, நீ என்னத்துக்கு மூ மூக்கு நுழைச்சிக்கிட்டு நிற்கிற?
இல்லை, வன்னியர் சங்கம் இருக்குது, வேல்முருகனும் இருக்காரு, துரைமுருகனும் இருக்காரு, இவங்கெல்லாம் கேட்காததை ராமதாஸ் குறிப்பிட்டு கேட்கறதுக்கு காரணம்
எல்லாம் இருக்கா? கேட்கறதுல நியாயம் வேணுங்க, கேட்கறதுல நியாயம் வேணும். எனக்கு பத்து இருபது கொடுன்னாக்க அவன் கொடுப்பான். எல்லாரும் ஒரே வேலை தான் செய்கிறோம். எனக்கு மாத்திரம் சம்பளம் அதிகமாக கொடுன்னு கொடுத்துருவாங்களா? நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? உங்கள் கம்பெனியில் இப்போ நீங்கள் வேலை பார்க்குறீங்களா? உங்கள் கம்பெனியில் இப்போ அவங்க ஜாதிக்காக அந்த ஜாதிக்காக அவருக்கு அதிகமாக சம்பளம் கொடுக்குறேன்னு நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களா? அவ்வளோதாங்க. கேட்கறதுல நியாயம் வேணும். எல்லாரும் பிற்படுத்தப்பட்டவர்னு சொல்கிறேன், எல்லாரும் சமமாக வளரணும்னு நம்ம சொல்கிறோம். ஒரு ஆஸ் அ டாக்டர் உடம்புல இந்த விரல் மாத்திரம் வளர்ந்துட்டு போச்சுன்னா என்னங்க அர்த்தம் சொல்லுங்க? கட்டவர்கள் கேட்குது, நான் தான் நான் நிறைய வேலை செய்கிறேன், என்ன உயரமாக வளர்த்துனுச்சுன்னா என்ன அர்த்தம்? கேன்சர்னு அர்த்தம். அதைத்தான் நம்ம சொல்கிறோம் சமூக நீதி. உடம்பு சீராக வளரணும். நீ எனக்கு மாத்திரம் பத்து பர்சன்ட் கொடுன்னு சொல்லிட்டு இந்த கையை மாத்திரம் நீட்டமாக வளர்த்திக்கிட்டு என்ன பண்ணுவ? அங்கே ஈனமாயிடுவ.
இல்லை, அவரோட மக்களுக்காக கேட்கறது இது என்ன தவறு?
மக்களுக்காக கேட்கறதுல ஒரு உன்னுடைய சுதந்திரம் எவ்வளோ தூரத்தில் இருக்க வேண்டும்னு கேட்டபோது சொன்னாங்க என்னன்னா, நீ நீட்டுகிற கை என் முகத்தில் அடிபடக்கூடாது, என் மூக்கை குத்தக்கூடாது, அதுதான் சுதந்திரம். என் கை நீளமாக இருக்கிறதுக்காக உங்கள் மூக்கை நான் குத்த முடியாது. என் மக்களுக்காக கேட்குறேன்னாக்கா நான் அப்போ நான் நான் என்ன பசங்க உனக்கு கீழே உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு நீ வச்ச வேலைக்காரனா? எதுக்காக உனக்கு அதிகமாக கொடுக்க வேண்டியதுக்கான நியாயத்தை சொல்லு. உன்னுடைய ஜாதியை சேர்ந்தவர்கள் எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய பதவிகள் இருக்காங்க, நீதிபதிகள் இருக்காங்க, போலீஸ் அதிகாரிகள் இருக்காங்க, ஐஏஎஸ் இருக்காங்க. யார் குறைஞ்சு போயிருக்கா? யார் குறைஞ்சு போயிருக்கிறா? இதுக்கு மேலே என்ன கேட்குற?
இல்லை, அவருக்கு எதை எதிர்பார்த்து அரசியல் நடத்துறாரு?
நீ இப்படி சொன்னா
இல்லை, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு கட்சியிடம் ஒவ்வொரு நேரத்திலும் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. ஆனால் பேசுகிற பேச்சு ஒன்று, ஆனால் செயல்பாட்டில் வேற மாதிரி இருக்குது. இந்த எலெக்ஷன்லையும் அப்படி தான் நடந்தது.
ஆமாம்,
எதை எதை நோக்கி அவர் அரசியல் செய்கிறாரு அவர்?
தனக்காக வாழ்றவருங்க. அதை நான் வந்து ஒரு சேட்டலைட் டிவியில் க்ளீனாகவே சொன்னேன். அவருக்கு ஒரே சிங்கிள் அஜெண்டா, மகனுக்கு மந்திரி பதவி, அவ்வளோதான்.
அப்போ முதலமைச்சர் கனவுலாம் கிடையாது அவருக்கு.
நியூஸ் செவனில் சொன்னேன். வேற என்ன இருக்குது? மகனுக்கு மந்திரி பதவி அதை கொடுத்துட்டா அது ஏங்க இப்போ நீங்களே சொன்னீங்க, விக்கிரவாண்டி எலெக்ஷனில் ராத்திரி பதினோரு மணி வரையிலும் பழனிசாமி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு கூட்டணி. காலையில் பாஜகவோட போயிட்டார்ல, எப்படிங்க முடியுது? நான் தான் சொன்னேன், தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் எந்த கூட்டணியில் இருக்குங்கிறத அந்த துல்லியமாக சொல்ல முடியும். ரெண்டு கட்சியை தவிர. ஒன்று வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொன்று வந்து தேமுதிக.
வேற எங்கே அதிகமாக க லாபம் கிடைக்குதோ அங்கே தான் போவாங்க. கொள்கையோ எதுவுமே கிடையாது.
அப்போ ரெண்டு ரெண்டு கட்சியும் சூட்கேஸ் கட்சின்றீங்க.
நமக்கு என்ன லாபம்? ஆமாம், ரெண்டு பேரும் அதை ஏதோ பிறந்த நாள் இருக்குமோ ஓன்னு அழுதாருன்னாங்க. ஓ, பொட்டி வந்து வெறும் பொட்டியை கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி அழுகுறாருன்னாங்க. இப்படி தான் வருது அவரை பற்றி பதிவுகள். ஏங்க எலை தே தேமுதிக எப்படி ஆரம்பிச்சார் தெரியுமில்ல? எலெக்ஷனே நிற்காத அன்புமணி வந்து மந்திரியா ப பதவியை ஏற்றுக்கிட்டார். ஏன்னா ஏமாத்திருக்கிறான்னு இப்போ கூட்டத்துக்கு கூட்டம் பேச்சு தான் தேமுதிகவை ஆரம்பித்தார் விஜயகாந்த். அதுக்கு என்ன பதில் சொல்லு? ஒவ்வொரு செயலையும் தன் குடும்பத்துக்கு என்ன நடக்குது? அப்புறம் தேர்தலில் யாரை நிற்க வைக்கிறாருன்னா தன்னுடைய மருமகள் நிற்க வைக்கிறாரு, பேத்திங்கள் வந்து ஓட்டு கேட்குறாங்க. இவர் தான் சொன்னார், நான் கட்சி ஆரம்பித்த போது என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இந்த கட்சியை பயன்படுத்தி கொண்டு வந்தால் என்ன சவுக்கால் அடியங்கன்னாரு. சவுக்கால் அடியா இருக்குது எங்கே முதுக காட்டுனாங்க.
இல்லை, ஒரு காலகட்டத்தில் நான் பத்திரம் கூட எழுதி தரேன், இனிமேல் திராவிட கட்சிகளை கூட நான் பேச்சுவார்த்தையும் வைக்க மாட்டேன், இணையவும் மாட்டேன்னு சொன்னார். அதுக்கேற்ற மாதிரி இப்போ இப்போ பாஜக கூட தான் சேர்ந்துருக்கார்.
அப்போ பழனிசாமி வந்து திராவிட இயக்கம் இல்லையா, அவர் கூட தானே கூட்டணி பேசினார். விக்கிரவாண்டியில் நீங்கள் தானே பாருங்க, ஒரு நிலைப்பாட்டிலையும் இல்லை.
அப்போ அவர் எந்த நிலைப்பாட்டில் இருக்கார்?
நான் தான் சொல்கிறேன், அவருக்கு வயசாகி போச்சு, செனிலிட்டி, செனல் டிமென்ஷியா. அன்புமணி ஒரு டாக்டர், அப்பாவை கொண்டு போய் நல்ல டாக்டர்கிட்ட காட்டுங்கிறது.
இல்லை, அவங்க சமூக மக்கள் அவர் பின்னாடி நிற்கிறாங்களா?
அப்படி நின்று இருந்தாக்க இந்த தடவை தோற்றுருக்க மாட்டாருங்க. தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் அவங்க இடத்துல தாங்க அவங்க தோத்தது. வட மாநிலங்களில், வட மாவட்டங்களில் தாங்க அவங்க இருக்கிற இடம். கிருஷ்ணகிரி போன்ற இடங்களே அவங்க தோற்று போயிட்டாங்க. எங்கே ஜெயிச்சாங்க அவங்க? என்னவா இருந்தாங்க? ஒரு பளபளத்தார் ஆரம்ப காலத்தில் இருந்த ஒரு பளபளப்பு இருந்தது. அதுக்கப்புறம் அவரை பற்றி வெளிப்படையாக எல்லாம் தெரிஞ்சு போச்சு. இன்றைக்கி அவர் ஒன்றுமே இல்லை. ஒரு தடவை மந்திரி பதவி கொடுத்தாங்க, அன்புமணி மேலே பத்து ஊழல் வழக்கு கேசுகள் நடக்குது. அவ்வளோதானே. நம்ம என்ன சொல்ல வர்றோன்னா, உன் ஜாதிக்காக நீ பாடுபடுறேங்கிறதுல யாருமே ஆட்சேபிக்கலை. நீ ஒன்றும் முதல் ஆள் இல்லை. அந்த எங்கள் காலத்தில் வந்து ராமசாமி படையாச்சி உழைப்பாளர் கட்சின்னு வச்சார். மாணிக்கவேல் நாயக்கர் வந்து இது காமன்வெல்த் கட்சின்னு வச்சார். ரெண்டு பேரும் ஆள் ஆளுக்கு பத்து பத்து எம்எல்ஏக்களை ஜெயிச்சுட்டு வந்தாங்க. ராஜாஜி ஆளுக்கு ஒரு மந்திரி பதவி கொடுத்தாரு, மாணிக்கவேல் நாயக்கர் ஒரு பதவி கொடுத்தாரு, ராமசாமி படையாச்சி கட்சி கலைச்சு விட்டாங்க. அப்படி போனது அதோட போயிடுச்சு.
இப்போ ராமதாஸ் கனவு பலிக்காதுன்றீங்க.
பலிக்காத பலிக்கிறதுக்கு தே வாய்ப்புகள் குறைவு. ஏதோ ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காக ப இது பண்ணும்போது மற்ற ஜாதிகள்லாம் எதிர்த்து தான் நிற்கும். பொதுவாக நீங்கள் நிற்கணும்.